இன்று வந்து என்ன டாபிக் வந்து பேச போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மதுவிலக்கு கொள்கையை அனைத்து கட்சிகளும் பேசும் பொருளா பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. சந்தோஷமான ஒரு செய்தி இது. வந்து அனைத்து மக்களும் கண்டிப்பா வரவேற்பாங்க. குறிப்பா பாட்டாளி மக்கள் கட்சி இது மனமுகந்து இதை வரவேற்பாங்க. ஏன் அப்படின்னா, 45 ஆண்டுகளுக்கும் மேலாக மருத்துவர் ஐயா ராமதாஸ் ஐயா அவர்கள் வந்து தொடர்ச்சியா இன்று வரைக்கும் மதுவிலக்கு கொள்கையில உறுதியா இருக்கிறாரு. அதை வந்து தொடர்ந்து வலியுறுத்தி வந்துட்டு இருக்கிறாரு. அவ்வப்போது அறிக்கைகளையும் கொடுத்துட்டு வராரு. ஆனா இந்த சூழ்நிலையில பேசும் பொருளா மாறி இருக்கு இல்லையா? அதாவது மது ஒழிப்பு கொள்கை வந்து பேசும் பொருளா மாறி இருக்கு அதிகம். அதாவது எல்லா மீடியாவும் பேசும் பொருளா மாத்திட்டாங்க. இது எதன் அடிப்படையில வந்தது? தோழர் திருமா அவர்கள் வந்து சமீபத்துல அது அது அதாவது அந்த கருவுல இருந்து தான் நம்ம வந்து ஆகணும். தோழர் திருமா அவர் வந்து பேசினதுக்கு அப்புறம் தான், மது ஒழிப்பு மாநாடு நடத்துறேன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் இது மாதிரியான பேசும் பொருளா மாறி இருக்குது. அந்த கரு எங்க இருந்து அப்படின்னு பாத்தீங்கன்னா, கருணாபுரத்துல கொத்து கொத்தாக ஒரே ஊரை சார்ந்த கிட்டத்தட்ட 60க்கும் மேற்பட்ட அப்பாவி மக்கள் வந்து சாராயம், கள்ள விஷ சாராயம் குடிச்சு செத்தாங்க. அந்த பகுதி மக்களுக்காக பாட்டாளி மக்கள் கட்சி வந்து நேரடியா களத்துக்கு போயிட்டு அங்க வந்து என்ன பிரச்சனைன்னு ஆய்வு பண்ணாங்க. உடனடியா மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த பகுதியில இந்த மாதிரியான கள்ளச்சாராயம் காசுறது வந்து இன்னைக்கு இல்ல, தொடர்ச்சியா சுமார் 10 ஆண்டுகளுக்கும் மேல அங்க நடக்குது. இந்த சம்பவத்துக்கு யாரெல்லாம் உடந்தை அவங்களை கைது பண்ணணும் அப்படின்ற அறிக்கையை வெளியிடுறாரு. அதே இடத்துக்கு தோழர் திருமாவர் வந்து அந்த பகுதிக்கு போறாரு. அங்க போகும்போது அந்த மக்கள் எல்லாம் கேக்குறாங்க. ஏன்னா எங்களுக்கு என் சமுதாயத்துக்காக தலைவர் அப்படின்ற அடிப்படையில அவங்க வந்து ரொம்ப ஆர்வமா அவங்கள வரவேற்று பேசும்போது அவங்க என்ன கோரிக்கை வைக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒட்டுமொத்த பெண்களும் வந்து, அதாவது எல்லாரும் மது ஒழிப்பு கொள்கையை பேசுறாங்க, நீங்களும் பேசுங்க, நீங்க ஏன் பேச மாட்டீங்க, நீங்க ஏன் அதுக்கு அறிக்கை விட மாட்டீங்க அப்படின்னு சொல்லி தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்த ஒட்டுமொத்த மக்களும் பாதிக்கப்பட்ட அந்த விஷசாராயத்தை குடிச்சு இறந்த அந்த குடும்பத்தை சார்ந்த அத்துணை தாய்மார்களும் பெண்களும் அத்தனை பேரும் வந்து ஒருமித்த கருத்தா அந்த கோரிக்கை வைக்கிறாங்க. யாருக்கிட்ட? தோழர் திருமா அவர்கிட்ட. தோழர் திருமா அவர்களே இந்த பதிவே சொல்றாரு. இதை நான் சொல்லல. தோழர் திருமா அவர்கள் வந்து அந்த பகுதி மக்கள், பாதிக்கப்பட்ட பகுதி மக்களுக்கிட்ட நான் போய் சந்திக்கிறேன், 2 நாள் அங்கேயே தங்கி முகாமிட்டு விசாரணை பண்றேன். அப்படி பண்ணும்போது அந்த மக்கள் சொன்ன ஒருமித்த எல்லாருமே என்கிட்ட கேட்டாங்க, இந்த மாதிரி ஏன் நீங்களும் போராட மாட்டீங்களா, நீங்களும் அறிக்கை விட மாட்டீங்களா அப்படின்ற ஒரு கருத்தை வந்து அவங்க வெளிப்படுத்தினாங்க. அப்படி வெளிப்படுத்தினதுனாலதான் நான் வந்து இந்த மது ஒழிப்பு கொள்கையை வந்து தீவிரமா கையில் எடுத்துக்கிறேன். இதனால அரசியல்ல பல மாற்றங்கள் வந்தாலும் எனக்கு கவலை இல்லை. யாரு அதாவது ஆளுங்கட்சி இதை வந்து பகச்சிக்கிட்டாலும் கவலை இல்லை, அந்த மக்களுக்காக நான் மது ஒழிப்பு கொள்கையில உறுதியா நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
இதுல நாம ஒரு கவனிக்க வேண்டிய விஷயம் எங்க இருக்கு? இந்த பிரச்சனைக்கு அப்புறம் தான் இவர் வந்து இந்த மது ஒழிப்பு கொள்கையை எடுத்திருக்கிறாங்க அப்படின்றது தெரியுது. அதே மாதிரி அந்த மக்கள் நீங்களும் இது குறித்து பேசுங்க, மது ஒழிப்பு குறித்து பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க இல்லையா? நீங்களும் பேசுங்கன்னா அப்ப இதுக்கு முன்னாடி வேற யார் பேசுறாங்கன்னு ஒரு பாயிண்ட் இருக்கு இல்லையா? அப்போ அந்த இடத்துல பாட்டாளி மக்கள் கட்சி வந்து தொடர்ச்சியா மது ஒழிப்பு கொள்கையை வந்து பேசிட்டு வராங்க. அப்போ அவங்க பேசுறாங்க, நீங்க ஏன் பேசலன்ற அந்த கேள்வி அந்த மக்கள் கிட்ட எழ ஆரம்பிச்சிருச்சு. அதன் வெளிப்பாடுதான் தோழர் திருமா அவர்கள் வந்து மது ஒழிப்பு, மகளிர் மது ஒழிப்பு மாநாடுன்னு சொல்லிட்டு ஒரு மாநாட்டை நடத்துறதா அறிவிச்சிருக்கிறாங்க. அது முதல்ல வந்து செப்டம்பர் 17 அறிவிச்சாங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அந்த தேதி வந்து அவங்களுக்கு உடன்பாடு இல்லை, சரியா ஏதோ ஒரு பிரச்சனை, சட்ட சிக்கல் ஏதோ இருக்கு. அதனால வந்து அவங்க என்ன பண்றாங்கன்னா உடனே அக்டோபர் 2 காந்தி பிறந்த நாள், அந்த நாள்ல வந்து அவங்க தேர்வு பண்றாங்க. அந்த நாள்ல வந்து மாநாடு நடத்துறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. மாநாடு நடத்துறது ரைட்டு. ஆனால் அதே சூழ்நிலையில நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த மது ஒழிப்பு கொள்கையில ஒரு எல்கேஜி இப்பதான் நீங்க தொடங்கி இருக்கிறீங்க. அப்போ அந்த மது ஒழிப்பு கொள்கையில PhD முடிச்சவங்க, முனைவர் பட்டம் பெற்றவங்கன்னு தான் சொல்லணும் பாட்டாளி மக்கள் கட்சியை. அவங்களை தவிர்த்து இதுல வந்து அவங்க தொடர்ச்சியா நீங்களே சொல்றீங்க, தோழர் திருமா அவர்களை வந்து சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்ச்சியா வந்து மது ஒழிப்பு குறித்து பேசுறாங்க. ஆனா அவங்களோட கடந்த காலத்துல எங்களுக்கு வந்து ஒரு கசப்பான சம்பவம் நடந்தது, அதனால வந்து அவங்களோட இணைஞ்சு எங்களால பயணிக்க முடியாது, அவங்களோட இணைஞ்சு அவங்க வேணா ஒரு போராட்டம் பண்ணிக்கிட்டோம் செஞ்சுக்கிட்டோம், நாங்க அவங்களோட இணைஞ்சு பண்ண மாட்டோம், நாங்க தனியா பண்ணுவோம் அப்படின்ற துணிவுல தோழர் திருமா அவர் வந்து பேசுறாரு. இது என்ன மாதிரியான பேச்சு பாருங்க. அதாவது நீங்க மக்களுக்காக, அந்த மக்கள் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக ஒருமித்த ஒட்டுமொத்த அந்த மது ஒழிப்பு கொள்கையில யாரெல்லாம் ஒருமித்த கருத்தோட இருக்கிறாங்களோ அத்தனை பேரையும் ஒருங்கிணைச்சு சாதிக்கு அப்பாற்பட்டு, மதத்துக்கு அப்பாற்பட்டு, அரசியலுக்கு அப்பாற்பட்டு, தேர்தல் வெற்றிக்கு அப்பாற்பட்டு நீங்க வந்து யாரை அழைச்சிருக்கணும்? மருத்துவர் ஐயா அவர்களை அழைச்சிருக்கணும். அவரெல்லாம் நீங்க மத்தியில இடையில உட்கார வச்சு, நடுவுல உட்கார வச்சு நீங்க பேசியிருக்கணும். நீங்க உண்மையிலேயே அந்த மக்கள் மீது அக்கறை இருந்திருந்தா அதை பேசியிருக்கணும். நீங்க அதுதான் அவரே தான் அழைச்சிருக்கணும். ஆனா நீங்க அவங்கள வந்து சாதி கட்சி, சாதிவாத கட்சியை வந்து இதுக்கு அழைப்பு இல்லைன்னு சொல்றீங்க. யாரு சாதிவாத கட்சின்னு சொல்றீங்க சொல்லுங்க? நீங்க சொல்ற சாதிவாத கட்சின்னு சொல்ற அந்த கட்சியில பாட்டாளி மக்கள் கட்சியில தலைவர் யார்? ஒரு வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவர். அதே கட்சியில ஒரு பொதுச் செயலாளர், நிரந்தர பொதுச் செயலாளர் யார் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்சியோட பைலா சொல்லுது பாத்தீங்கன்னா தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவங்க தான் இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த சமுதாயத்தை, அதாவது தாழ்த்தப்பட்ட பட்டியலின மக்கள்ல இருந்து தேவேந்திர குல சமுதாயத்தை சார்ந்த வடிவேல் ராவணன் அவர்கள் வந்து பொதுச் செயலாளராக இருக்கிறார். அதே போல வந்து பாத்தீங்கன்னா ஒரு அந்த கட்சியோட பொருளாளர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா மாற்று சமுதாயமா தான் இருக்கணும்.
நாடார் சமுதாயத்தை சார்ந்த திலகபாமா என்ற ஒரு அம்மாவை போட்டிருக்காங்க. ஆனா இதுல பாத்தீங்கன்னா முதன்மை முக்கிய பொறுப்பு ஒரு கட்சின்னா முக்கியமா தலைவர், பொதுச் செயலாளர், பொருளாளர், இந்த முதன்மை முக்கியமான மூன்று பொறுப்புகள்ல பாத்தீங்கன்னா யார் இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா மாற்று ஒவ்வொரு சமுதாயமா இருக்கிறாங்க. அதே போல ஒரு நாடாளுமன்ற தேர்தல் வந்தா அதுல யாருக்கெல்லாம் பகிர்ந்து கொடுக்குறாங்கன்னு பாத்தீங்கன்னா மாற்று சமுதாயம் எல்லா சமுதாயத்துக்கும் அந்த தேர்தல்ல ஒரு வாய்ப்பை பகிர்ந்து கொடுக்குறாங்க. அதே போல எல்லா சமுதாய மக்களுக்காகவும் குரல் கொடுக்குறாங்க. நீங்க அதாவது எந்த சமுதாயத்துக்காக நீங்க கட்சி ஆரம்பிச்சீங்களோ அந்த சமுதாயத்துக்காக நீங்க என்ன செஞ்சீங்கன்னு ஒரு பட்டியல் போட முடியுமா? என்ன செஞ்சிருக்கீங்க இது வரைக்கும்? ஆனா பாட்டாளி மக்கள் கட்சி தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துக்காக, அந்த பட்டியல் சமுதாயத்துக்காக பல சாதனைகளை செஞ்சிருக்கிறாங்க. இன்னைக்கும் நீங்க வந்து பட்டியலினத்த மக்களுக்காக பாட்டாளி மக்கள் கட்சி செய்த சாதனை என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஒரு தேடல் போட்டு பாருங்க, ஒரு பெரிய பட்டியலே வரும் பாட்டாளி மக்கள் கட்சி என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா தோழர் திருமா அவர்கள் வந்து செஞ்ச அந்த பட்டியலை போட்டு பாருங்க, என்ன செஞ்சிருக்காங்கன்னு ஒரு ஏதாவது ஒண்ணு சொல்ல முடியுமா?
இல்ல இல்ல, தமிழ்நாட்டுல எந்த கட்சியுமே அதுக்கு இணையா பாட்டாளி மக்களுக்கு இணையா தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு செஞ்சதா வரலாறு இல்லை. அந்த பட்டியல பாதி கூட திமுக செய்யல, அண்ணா திமுக செய்யல, காங்கிரஸ்
ஆண்ட கட்சிகளே செய்யல. அதாவது திமுகவும் நீங்க சொல்றது கரெக்ட் தான், ஆண்ட கட்சிகளே செய்யல. அப்படி இருக்கிற சூழ்நிலையில பாட்டாளி மக்கள் கட்சியை எப்படி நீங்க ஒரு சாதி கட்சியா நீங்க முத்திரை குத்துவீங்க?